பேசும் தெய்வம் நீங்க இருக்க வேறு யாரை நான் கேட்பேன்? குறைகள் தீர்க்க நீங்க இருக்க வேறு யாரிடம் சொல்லுவேன்? பேசும் தெய்வம் நீங்க இருக்க வேறு யாரை நான் கேட்பேன்? குறைகள் தீர்க்க நீங்க இருக்க வேறு யாரிடம் சொல்லுவேன்? இயேசுவே என் இதயத்தின் விருப்பம் அறிந்தவரே, இயேசுவே என் இதயத்தின் வேதனை உணர்ந்தவரே, இயேசுவே என் இதயத்தின் விருப்பம் அறிந்தவரே, இயேசுவே என் இதயத்தின் வேதனை உணர்ந்தவரே. பேசும் தெய்வம் நீங்க இருக்க வேறு யாரை நான் கேட்பேன்? குறைகள் தீர்க்க நீங்க இருக்க வேறு யாரிடம் சொல்லுவேன்? தண்ணீரை ரசமாக மாறச் செய்தீரே, ஐந்தப்பம் ரெண்டு மீனை பெருகச் செய்தீரே. தண்ணீரை ரசமாக மாறச் செய்தீரே, ஐந்தப்பம் ரெண்டு மீனை பெருகச் செய்தீரே. ஒரு வார்த்தை நீ சொல்ல மரித்தவன் உயிரோடு எழுந்தான். ஒரு வார்த்தை நீ சொல்ல சத்துரு கீழே விழுந்தான். ஒரு வார்த்தை நீ சொல்ல மரித்தவன் உயிரோடு எழுந்தான். ஒரு வார்த்தை நீ சொல்ல சத்துரு கீழே விழுந்தான். இயேசுவே என் இதயத்தின் விருப்பம் அறிந்தவரே, இயேசுவே என் இதயத்தின் வேதனை உணர்ந்தவரே, இயேசுவே என் இதயத்தின் விருப்பம் அறிந்தவரே, இயேசுவே என் இதயத்தின் வேதனை உணர்ந்தவரே. பேசும் தெய்வம் நீங்க இருக்க வேறு யாரை நான் கேட்பேன்? குறைகள் தீர்க்க நீங்க இருக்க வேறு யாரிடம் சொல்லுவேன்? குருடருக்கும் முடவருக்கும் அற்புதம் உண்டானதே, வஸ்திரத்தை தொட்டவுடன் வேதனை நீங்கியதே. குருடருக்கும் முடவருக்கும் அற்புதம் உண்டானதே, வஸ்திரத்தை தொட்டவுடன் வேதனை நீங்கியதே. ஒரு வார்த்தை நீ சொல்ல குஷ்டரோகமும் மறைந்தது. ஒரு வார்த்தை நீ சொல்ல லேகியோன் கூட்டம் ஓடியது. ஒரு வார்த்தை நீ சொல்ல குஷ்டரோகமும் மறைந்தது. ஒரு வார்த்தை நீ சொல்ல லேகியோன் கூட்டம் ஓடியது. இயேசுவே என் இதயத்தின் விருப்பம் அறிந்தவரே, இயேசுவே என் இதயத்தின் வேதனை உணர்ந்தவரே, இயேசுவே என் இதயத்தின் விருப்பம் அறிந்தவரே, இயேசுவே என் இதயத்தின் வேதனை உணர்ந்தவரே. பேசும் தெய்வம் நீங்க இருக்க வேறு யாரை நான் கேட்பேன்? குறைகள் தீர்க்க நீங்க இருக்க வேறு யாரிடம் சொல்லுவேன்? தீராத நோய்களுக்கும் மருந்தாயிருந்தீரே, நன்மைகளை செய்பவராய் சுற்றி வந்தீரே. தீராத நோய்களுக்கும் மருந்தாயிருந்தீரே, நன்மைகளை செய்பவராய் சுற்றி வந்தீரே. ஒரு வார்த்தை நீ சொல்லும் என் வியாதிகள் சுகமாய் மாறும். ஒரு வார்த்தை நீ சொல்லும் என் ஜெபங்கள் பதிலாய் மாறும். ஒரு வார்த்தை நீ சொல்லும் என் வியாதிகள் சுகமாய் மாறும். ஒரு வார்த்தை நீ சொல்லும் என் ஜெபங்கள் பதிலாய் மாறும். இயேசுவே என் இதயத்தின் விருப்பம் அறிந்தவரே, இயேசுவே என் இதயத்தின் வேதனை உணர்ந்தவரே, இயேசுவே என் இதயத்தின் விருப்பம் அறிந்தவரே, இயேசுவே என் இதயத்தின் வேதனை உணர்ந்தவரே. பேசும் தெய்வம் நீங்க இருக்க வேறு யாரை நான் கேட்பேன்? குறைகள் தீர்க்க நீங்க இருக்க வேறு யாரிடம் சொல்லுவேன்?